கருவாடு குழம்பு பண்ணுறதுக்கு கருவாடை தண்ணியில் ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். 30 நிமிஷம் கருவாடு ஊறட்டும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாவை அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், 10 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, நெல்லிக்காய் சைஸில் கொஞ்சம் புளியும் தண்ணியும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போ கருவாடு குழம்புக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், தக்காளி, பச்சை மிளகாய், அவ்வளோதான். இதையும் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கருவாடை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்ச மசாலா, கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே சேர்த்து தேவையான அளவு தண்ணி, கொஞ்சமாக உப்பு சேர்த்து முதல்ல வேக வச்சு எடுத்துருங்க. ஏன்னா கருவாடுலேயே உப்பு சேர்த்து தான் காய வச்சுருப்பாங்க. அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நம்ம வேக வச்சுருவோம். உப்பு கம்மியாக இருந்தாச்சுன்னா மட்டும் மறுபடியும் உப்பு டேஸ்ட்டு பார்த்துட்டு ஆட் பண்ணிடுவோம். முதல்ல ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 30 நிமிஷம் வேக வச்சு எடுத்தாலே போதும். கருவாடு குழம்பு சூப்பராக ரெடியாகி வந்துடும். கடைசியாக கொஞ்சம் எண்ணெயில் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு குழம்புல ஊற்றிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.